வணக்கம் அன்பு நண்பர்களே. சென்ற நேர்காணலின் தொடர்ச்சியாக Sangita Kalanidi அவார்டு தொடர்பாக ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு dushyanth Sridhar அவர்களிடம் தெளிவு பெற வேண்டிய விஷயங்கள் பல உள்ளன. அவரிடம் கேட்கலாம் வாருங்கள். வணக்கம். ரீசெண்டா Sangita Kalanidi அவார்டு வந்து Tm Krishna க்கு கொடுத்துருக்காங்க. நிறைய சீனியர் வித்வான்கள் ரவிகிரண், ரஞ்சனி காயத்ரி, பால்காட் மணியையர் ஃபேமிலி இவ எல்லாரும் கூட ஏற்கனவே வாங்கின சந்தி Sangita Kalanidi திருப்பி தரேன் இருக்கா, இந்த வருஷம் மியூசிக் சீசனை வந்து பாய்காட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதுல ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் எடுத்திருக்கீங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து?
ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சபா இன்னாருக்கு அவார்ட் கொடுக்குறேன்னு சொல்றது அவர்களுடைய உரிமை. இப்போ music academy they have with consensus decided that இந்த வித்வான் Tm Krishna அவர்களுக்கு அவார்ட் கொடுக்கணும்னு சொல்றது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை. இதை ஒருத்தரும் கொஸ்டின் பண்ணல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப ரஞ்சனி காயத்ரி அவர்களோ பாலக்காட் மணி ஐயர் ஃபேமிலியோ நீங்க யார் கொடுக்கறதுக்குன்னு கேட்கல, அவர்களுக்கு தான் உரிமை இருக்கு.
ம் ம் ம்
பட் எந்த இடத்துல ஒரு வித்தியாசம் வருதுன்னா, இதுல இன்னொரு லெவல்ல கூட பார்க்கலாம். அவரே அந்த வித்வானே Tm Krishna அவர்கள் பத்து வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கிளியரா ஓப்பனா சொல்லியிருந்தார், நான் இந்த சபாக்கள் எல்லாம் பாட மாட்டேன்.
அகாடமியில பாடுறதுலன்னு எஸ்.
அகாடமி எந்த சபாலையுமே அவர் பாடல. அவர் சொன்ன காரணம் என்னன்னா, இங்கெல்லாம் ரொம்ப பிராமணிக்கல் ஹெஜிமனி இருக்கு, இங்க பிராமணர்கள் தான் இருக்கா, by Brahmins of Brahmins for Brahmins இந்த மாதிரி இருக்கு, நான் பாட மாட்டேன்னு.
ம் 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 ம்
அதுவும் அவருடைய சுதந்திரம், அது அவருடைய ரைட்டு. இப்போ இவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணல, நான் பாட மாட்டேன்னு சொல்லிவிட்டார்.
ம்
இப்போ திடீர்னு அந்த அகாடமி வந்து இவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லச்ச அதுல என்ன லேயர்ஸ்ல வந்து ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையா அதை பத்தியும் நான் விசாரம் பண்ணல.
ம்
ஏன்னா this is again not my இது. மூணாவது, இப்ப நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு அப்போ எழுதினா, உங்களுக்கு Sangita Kalanidi கிடைக்கவில்லை என்று. எனக்கு கிடைக்கவே கிடையாது. ஏன் தெரியுமோ, நான் சங்கீத வித்வானே கிடையாது, நான் பேச்சாளர். அது எப்பாவது ஹரிகதைக்காக சங்கீதத்தை கலந்து சொல்வேன். இது எல்லாரும் என்ன அசியூம் பண்ணிக்கிறான்னா, இவர் வந்து ரொம்ப படிப்புல ஃபெயில் ஆகி வேற வழியே இல்லாம உபன்யாசத்துக்கு வந்திருக்கார், அதனாலதான் பல பேர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கார். I don't have any such compulsion. I come from a decently well off family. I don't rely on any of this. எனக்கு பெருமாள் வந்து சாஸ்திரம் கொடுத்துருக்கார், நான் அதை வந்து வச்சு ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த பொறாமை, இது அவார்டு நம்ம கிடைக்கல, அது இல்லை. ஆனால் நான் issue என்னன்னு கிளியராக சொல்லிடுறேன்.
ம்
அவருக்கு கொடுக்கறது கொடுக்காதது, அவர் வாங்கிக்கிறது வாங்கிக்காதது கூட இல்லை.
ம்
கர்நாடக சங்கீதம்ங்கிறது சங்கீதம்ங்கிற ஒரு பெரிய ஜானர்ல இருக்க, பெரிய கொடையில இருக்கக்கூடிய ஒரு ஜானர்.
ம் ம்
பல்வேறு மியூசிக் ஃபார்ம்ஸ் இருக்கு. இப்ப நீங்க யூரோப்புக்கு போனீங்கன்னா அது ஒரு ஃபார்ம் இருக்கு,
இங்கே கூட ஹிந்துஸ்தானி இருக்கு,
அதெல்லாம் இருக்கு, ஒரு ஒரு ஜானர் இருக்கு.
ம்
இந்த கர்நாடக சங்கீதம்ங்கிறது அடிப்படையில் பக்தியை பரப்புவதற்காக வந்த சங்கீதம்.
ம்
இது சாஸ்திரிய பக்தி சங்கீதம் தான்.
ம்
அதுக்குள்ள ஒரு கிளை இப்ப நாம சங்கீர்த்தனம்னு இருக்கு, பஜன்ஸ் பாடுறவா இருப்பா, அதெல்லாம் இருந்தாலும் இது ஒரு டெக்னிக்கலா ஹையர் லெவலா இருந்தாலும் பெரியோர்கள் புரந்தரதாசரோ கனகதாசரோ க்ஷேத்ரையரோ ஷாமா சாஸ்திரியோ அவர் சிங்காரம் பக்தி எப்படி பண்ணாலும் அது சமர்ப்பயாமின்னு இறைவன் கிட்ட தான் விட்டான்.
ம் ம் ம்.
இதுலதான் எனக்கு முரண்பாடு இருந்தது. ஏனைய வித்வான்கள் சார்பா நான் பேசக்கூடாது, because you have to ask those scholars and those vidwans.
ம். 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 ம்.
As a performing Harikatha artist எனக்கு எந்த இடத்துல ப்ராப்ளம்னா, இது அத்தனை சங்கீதமுமே தியாகராஜரோ தீட்சிதரோ ஷாமா சாஸ்திரியோ பெருமாள் தாயாருக்கு அம்பாளுக்கு தான் சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு rooted in Sanatana Dharma, rooted in Hinduism, rooted in all of this.
ம். ம்.
அதுக்கு சங்கீதத்தை ஒரு வெஹிக்கலா வச்சுருந்தா. இறைவனை அடைவதற்கு எத்தனையோ வழிகள், அதுல ஒரு வழி சங்கீதம்.
ம். ம்.
அப்ப அந்த இறைவனை அடையறதுக்கு தான் இந்த சங்கீதங்கிற வெஹிக்கல் இருக்கு.
ம்.
அதை மா அவர் மாத்தினதுதான் எனக்கு முரண்பாடு. ஏன்னா பொதுவா அவருடைய கருத்து என்னன்னா, மியூசிக்ல வந்து தேவதையெல்லாம் இருக்கா, ஆனா நீங்க மியூசிக் எக்ஸ்க்ளூசிவா அதுக்கு தான் யூஸ் பண்ணணுங்கிறது சொல்லக்கூடாதுங்கிறார்.
ம். ம்.
பட் என்னோட கருத்து என்னன்னா, அது ஏனைய ஜானர்ஸ்க்கு பொருந்தும். இப்ப நீங்க வேற ஏதோ ஒரு ஜானர், ஏதோ ஒரு பிங்க் ஃபிளாய்ட் எடுக்கிறேன், ஒரு பாய்ஸ் ஜோன் அந்த காலத்துல இருந்தா, அப்பா இருந்தா, ஒரு ஸ்பைஸ் கேர்ள்ஸ், இந்த மாதிரி அந்த ஜானர்ஸ் எல்லாம் நம்ம பத்தி பேசல. இந்த கர்நாடக சங்கீதம் நம்ம ஆரம்பிக்கும் போதே லம்போதர லகுமிக்கரான்னு தான் ஆரம்பிக்கிறோம்.
ஆ.
கீதத்திலேருந்து போய் ஸ்வரஜதியிலேருந்து போய் எல்லாமே இதை அடிப்படையா வச்சுருந்தாங்க. ஏன் பாரதியார் பாட்டை பாடலையான்னு கேட்டா, பாரதியாருடைய சுதந்திர பாடல்லாம் நம்ம கொண்டு வரோம்.
ம்.
ஆனா சுதந்திர பாடலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறது இந்த பக்திலாம் தான். இந்த பக்தி விஷயங்கள் அப்படின்னு வரும்போது you can not sing about a person who has abused that devata. அதுதான் என்னோட கருத்து.
ம்.
நான் இதை ரொம்ப கிளியரா சொல்றேன். இப்போ ஈவி ராமசுவாமி நாயக்கர் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் பெரியார்னு சொல்றார். அவர் ராமரை ஏசி பேசியிருக்காருன்னா அது அவருடைய வழி. ஆனா நீங்க ஒரே மேடையில தியாகராஜர் வந்து ராமர் மேல பாடினதையும் பாடுவேன், ராமரை ஏசி பேசின, அதாவது ஒரு நாக்குல அவருக்கு நரம்பு இருந்துதான் கூட தெரியல அந்த பெரியார் அவர்களுக்கு. அவர் பேசின ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தா நெஹ்ரு அவர்களே அவரை சில வார்த்தை, கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்கார்.
சொல்லிருக்கார்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பர்சனை நீங்க வந்து இப்போ டிஎம்கே தொண்டர்கள், திகா தொண்டர்கள், அவர்களுக்கு பெரியார் ஒரு பெரிய ஐக்கன், ஃபைன். அவர்களுடைய மேடையில ராமரை பாடுவாளா?
ம்.
ராமரை பத்தி பாடினா அந்த தீகா தொண்டர்கள் ஏத்துப்பாளா? இதே நீங்க இங்க கொண்டு வாங்க, you expect your rasikas to listen to both Thyagaraja and Periyar.
ரெண்டு பெரியார்.
இப்ப ராமரை பத்தி நீங்க பாடும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் வந்து அந்த ராமரை நினைச்சுன்னு பாடல, தியாகராஜர் வந்து அந்த இடத்துல சா மா அப்படின்னு என்ன ஸ்வரத்துல பாடிருக்காரு, இந்த சா மாவை நினைச்சுன்னு தான் நான் ராமான்லாம் சொல்றேங்கிறார்.
ராமா.
அப்படின்னு இவர் பெரியாரை பத்தி பாடும்போது என்ன, பெரியார மனசுல வச்சுட்டாரா, இந்த ச ரி மா ப ஏதாவது அந்த ஸ்வரத்தை வச்சுன்னு பாடினாரா? பெரியாரை பத்தி பாடும்போது அப்படியே பெரியார்ல இன்வால்வ்டா பாடுறோம். இதே ராமரை பத்தி பாடும்போது ராமர் அங்க முக்கியம் இல்ல, சா மா தான் முக்கியம்.
இது எனக்கு ரொம்ப முரண்பாடா தெரியுது. இது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனாக அவர் பண்றது அவருடைய சுதந்திரம்னு என்ன வேணாலும் கான்ஸ்டிடியூஷன் படி என்ன வேணாலும் வச்சுக்கோ. ஆனா கர்நாடக சங்கீதத்துக்கு அவர் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டேமேஜ் இது. இது பிற்காலத்துல அவருடைய அவரை இன்ஸ்பிரேஷனா வச்சுட்டு வரக்கூடிய எத்தனை மியூசிஷியன்ஸ் இந்த மாதிரி கிளம்பி நாளைக்கு வந்து பக்தி தேவையில்லை, தியாகராஜர் ராமரை பத்தி பாடலை, ராமரை பத்தி அவர் பாடியிருக்கலாம், நான் ராமரை நினைச்சுட்டு தான் பாடணுங்கிறது இல்லை, அப்படிலாம் எவ்வளோ பேர் சொல்ல போறாளோ.
ம்
I am so worried about the damage that this is going to create to the system.
ம்
இவர்கள்லாம் இதை வந்து கால்குலேட் பண்ணி கேலிபிரேட் பண்ணி இப்படித்தான் பண்ணணும்னு பல வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் வரும். அந்த மாதிரி பண்றாளா இல்லாட்டா தெரியாம பண்றாளா? தெரியாம பண்ணா என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்ன, please don't do this, this is not right. நம்ம பெரியவாள்லாம் ரொம்ப அவர்கள் ஏழையா இருந்து உழைச்சிருக்கா. அதே சமயத்துல நீங்க இதை இந்த வாட்ஸ்அப் மெசேஜ்ல வரா மாதிரி there are foreign organisations that influence them, missionaries that influence themனு சொன்னா please don't do this, it's a big damage that you're doing. இதெல்லாம் எத்தனையோ தலைமுறைக்கு உங்க ஃபேமிலியையே அஃபெக்ட் பண்ணும்.
ம்
They don't even realise. கர்மாங்கிறது C அவர்களுக்கு ஹிந்து மதத்து மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா பொதுவாகவே கர்மாங்கிறது ஒரு ஆக்ஷன் தானே. நம்ம தீ தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு அந்த காலத்தை சொன்னா. So don't do this. ஒரு மிஸ்டேக் தெரிஞ்சு பண்றோம், அதுவும் நமக்காக பண்ணிட்டோம்னா கூட பரவாயில்ல, ஒரு சமுதாயத்துக்காக பண்றோம். அண்ட் லாஸ்ட்லி ஒன் பாயிண்ட் என்னன்னா, எப்ப பார்த்தாலும் பிராமணர்களை ஏசி பேசுவது சரியில்லை. இப்போ ஒரு ஒரு டிரெவிடியன் ஐடியாலஜியில வந்தவர் இதெல்லாம் சொன்னா பரவாயில்ல. நீங்க கத்துன்றது, அவர் கத்துன்றது செம்மங்குடி ஸ்ரீனிவாச ஐயர் கிட்ட.
செம்மங்குடி கிட்ட.
நீங்க கத்துண்டது எல்லாமே உங்களை சுத்தி இருந்தவா பிராமின்ஸ் தானே, உங்களை சுத்தி இருந்தவா இவ்வளவு கொடுமையானவர்களா இருந்தாளா? You have seen your own family members. எல்லாருமே நிறைய பெரும்பாலான பிராமணர்கள் எவ்வளவு இன்க்ளூசிவா இருக்கா. Yes, there may be a small section, நம்ம திருத்தணும் திருந்தணும், டிஸ்கிரிமினேட் பண்றவாளை மாத்தணும், அதெல்லாம் நம்ம ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். எப்ப பார்த்தாலும் ஒப்பெட் ஆர்டிகல்ஸ் எழுதுறது, மாமிஸ் and mamas of Mylapore, this is not the way you address. ஏன் மாமி கெட்ட வார்த்தையான்னு கேட்டா நீங்க சொல்ற ஸ்லாங்ல சர்க்காசம்ல சொன்னா எல்லாமே கெட்ட வார்த்தை தானே. You should never ever keep on making one community a villain. இது சரியில்லையே. You are just playing to that particular gallery. இப்போ ஒரு கவர்மெண்ட் இந்த ஸ்டேட்ல இருக்குன்னா நீங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு தான் ப்ளே பண்றீங்க.
ம்
இதே வந்து இப்போ இப்போ பூணூல் தரிப்பதோ இதை தரிப்பதோ இதெல்லாம் நம்ம வந்து சொல்றோம், இது வந்து பிராமண ஆதிக்கத்தை காமிக்கிறதுன்னு. இப்போ அவர் வந்து ஒரு மசூதியில போய் ஒரு தொப்பி போட்டுன்னு பாடுறதோ, இப்போ ஒரு பெண் வந்து புர்கா போட்டுன்னு பாடுறதோ, இதெல்லாம் எந்த விதத்துல வந்து ரொம்ப இன்க்ளூசிவ்? இப்போ இதே ஒரு கர்நாடக மேடையில ராமரை பத்தி பாடுறார், இந்த மயிலாப்பூர் மாமாவும் மாமியும் காய் கையை தட்டின்னு ஆட்டின்னு டிக்கெட் வாங்கிட்டு கேட்கிறா. கிருஷ்ணரை பத்தி பாடுறார் கேட்கிறா. இப்ப அல்லா பத்தி பாடினாலும் கேட்பா. நம்ம மயிலாப்பூர் மாமா மாமி ரொம்ப எக்ஸ்க்ளூ எக்ஸ்ட்ரா இன்க்ளூசிவ் எல்லாம் கேட்பா. இதே நீங்க ஒரு ஒரு மசூதிக்குள்ள போய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கச்சேரி நடத்த முடியுமா மசூதிக்குள்ள? சி நம்ம ஏதோ ஒரு ஒரு மான்யூமெண்ட்குள்ள போ போயிட்டு நடத்துறது வேற, ஒரு மசூதிக்குள்ள will they allow you?
In price of other Religion.
அங் Ah will you be allowed to sing Vatapi Ganapathi inside a mosque?
ம்.
இப்போ வந்து ஜமா மஸ்ஜித்லாம் இருக்கு டெல்லியில எல்லாம் எவ்வளவோ, இங்க பெங்களூர்ல சிவாஜி நகர்ல இருக்கு. நீங்க போய் பாடுங்கிற வாதாபி கணபதியும் பாடுங்கோ, கமலாம்பாம் பஜரே பாடுங்கோ, சேதஸ்ரீ பாலகிருஷ்ணம்னு விஜாவந்தியில இழுத்து இழுத்து பாடுங்கோ, ஜம்பு பதே தான் ஜம்முன்னு பாடுவாரு, அவர் மேலேயும் கீழே போயிட்டு பாடுவார், பாடட்டும். அதெல்லாம் அங்க போய் பாடணும். இங்க உட்காந்துட்டு நான் கச்சேரி மேடையில உட்காந்துட்டு நான் பாடுவேன்னு சொன்னா மயிலாப்பூர் மாமா மாமியோட பா நிறைய பேர் மாட்டு பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே இப்போ கிறிஸ்டின் முஸ்லீமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்ம மயிலாப்பூர் மாமா மாமி are extra liberal and exclusive. இந்த மக்கள் டிக்கெட்டை வேற வாங்கிட்டு போய் கேட்பா. நம்ம மக்கள் ரொம்ப நல்லவர்கள், வாங்கிட்டு போய் கேட்பா. நீங்க இவர் எதிர்க்க உட்காந்து அல்லாஹ் பத்தி பாடியிருக்கேன்னு வெற்றி பண்றது பெரிய விஷயம் இல்லை. நீங்க ஒரு ஜமா மஸ்ஜித்குள்ள போய் you have to sing inside that Vatapi Ganapathi. எல்லா முஸ்லிம்ஸையும் உட்காத்தி வச்சு பார்ப்பா, நான் வாதாபி கணபதியும் பாடுறேன், மூலாதார கஷேத்திர ஸ்திதம்னு தீட்சிதர் எடுத்திருக்கார், திருவாரூர்ல இருக்கக்கூடிய தியாகேசன் மேல பாடியிருக்கார். அங்க இருக்கக்கூடிய வாதாபி கணபதியும் அவர் நாலு வித பரா பஷ்யந்தி ம- மத்தியமா வைகரி நாலு லெவல்ல வருவராம், பராதி சத்வாரி வாகாத்மகம்னு இருக்கார். அந்த பிள்ளையாரை பாடுறார். அந்த பிள்ளையாருடைய அனுகிரகம் அ- அப்துல்லா அவர்களே, ஃபாத்திமா அவர்களே உங்க மேல இருக்கட்டும்னு அவர் பாடி ஆசீர்வச்சனம் சொல்லி மங்களாசாசனம் பண்ணி ஒரு வேதம் சொல்லிட்டு வரணும். அதுதான் பெரிய விஷயமே ஒழிய நான் வந்து மயிலாப்பூர் மாமா மாமிக்கு நடுவுல உட்காந்து அல்லா கிருப்பா அஞ்சன் பாடுவேன்னு சொன்னா மயிலாப்பூர் மாமா மாமி என்னைக்குமே அதிகம் கேட்பா, பிரமாதமா பெஹாக் பாடிட்டாருன்னு சொல்லுவா. என்னமா பெஹாக்ல பாடிட்டாருன்னு சொல்லுவா.
அவருடைய பிர- பிரதான குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரல, இது வந்து ஒரு கம்யூனிட்டியோட ரெஸ்ட்ரிக்ட் ஆகி உட்கார்ந்து இந்த அஹ், சங்கீதமானது, அதனால நான் இந்த இந்த அஹ், விதத்தை நான் கையில எடுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார்.
எந்த விதம்?
அவர் இப்ப என்ன பண்றாரோ, அவர் நான் வந்து குப்பத்துல எடுத்துன்னு போய் பாடுறேன், குப்பத்துல இருக்கிறவால பறையசைய மியூசிக் அகாடமியில பாட வைக்கிறேன்.
என்ன பண்றார்? குப்பை வெரி குட், அதை பாட வைக்கலாம், அது மக்கள் கேட்பா. இப்ப நீங்க காமாட்சி ஸ்வரஜதி எதுகுல காம்போஜியில பைரவிலையோ போய் குப்பம்ல பாடினா அந்த மக்களால ஏத்துக்கக்கூடிய எக்ஸ்போஷர் இருக்கா?
ம்.
நான் பாடக்கூடாதுன்னு நான் மறுபடியும் ரொம்ப ஜாகிரதையா சொல்றேன், பாடக்கூடாது, அவர்கள் கேட்கக்கூடாது, ஏன் நீங்க பாடுறீங்கன்னா கேட்கல,
அவளுக்கு புரியுமான்னு கேக்குறேன்.
புரியுமாங்கிறத அப்ரிஷியேட். இப்ப புரியுமானா இப்ப காமாட்சி ஸ்வரஜதி இங்க நம்ம மக்களுக்கும் புரியாது.
ஆ.
இப்போ காமாட்சி ஸ்வரஜதி பாடினா எவ்வளவு பேர் புரியும்?
கரெக்ட்.
புரியறத பத்தி இல்ல, அப்ரிசியேஷன் ஒண்ணு இருக்கு. மியூசிக்ல அந்த music is what that attract. சாகித்யம் is important, மியூசிக்.
ம் ம் ம்.
அந்த மியூசிக்கை கூட அப்ரிஷியேட் பண்ண முடியுமா? இழுத்து இழுத்து ஷியாமா சாஸ்திரி பாடியிருக்காரு, அது புரியுமா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சி உங்க ஏம் என்ன? எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேரணும். அதை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காளேங்கிற. இப்ப ராப்சடின்னு அனில் ஸ்ரீனிவாசன் வச்சிருக்காரு, ஸ்கூல் ஸ்கூலா போய் குழந்தைகளுக்கு கத்துத்தர.
ஆ.
சி எக்ஸ்போஷர் நீங்க கொடுக்கணும். ஏன் பிராமணர்களுக்கு இருக்குன்னா அது ஒரு சின்ன ரீசன் இருக்கு.
ம்.
இப்ப நம்ம வீட்டுல காத்தால எழுந்த உடனே கௌசல்யா சுப்ரஜாராம கேட்கிறோம்.
ம்.
தாத்தா பாட்டி எல்லாம் ரொம்ப பாட்டு தெரிஞ்ச வாழ சும்மா நடந்து போகும்போதே முணுமுணுத்துட்டு இருப்பா, ஏதோ கால்யாணியோ காம்போதியோ ததறினா இழுத்துட்டு இருப்பா.
ஆமா.
கேட்டு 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 பழக்கம் இருக்கிறதுனால வருதே ஒழிய நம்ம எல்லாம் பெருமாள் அப்படியே நம்மள ஒன்றும் படைச்சுள்ள அப்படியே ஞானத்தோட ப்ரீஃபெட் டேட்டாவோட வரல. It comes with exposure. Exposure கொடுங்கோ.
ம்.
So give it through schools, give it through colleges. குப்பத்துல கூட போய் பாடுங்க.
ம்.
பட் Don't vilify the community. See, நீங்க என்ன சொல்லலாம்னா, பாருங்க சார், எங்க பிராமணர்கள்ல பல பேர் இதை பாடிட்டு இருக்கோம், பியூட்டிஃபுல் மியூசிக், உங்களுக்கும் நாங்க கொண்டு சேர்க்கணும், நீங்களும் இதை அப்ரிஷியேட் பண்ண முடியும்னு சொல்றது பாடுறது வேற.
ம். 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 ம்.
அந்த அந்த மூமெண்ட்டே எப்படி இருக்கக்கூடாதுன்னா, இப்ப நான் லுங்கி கட்டின்னு தான் பாடுவேன். இப்போ வந்து இப்ப பறையர் நாளைக்கு லுங்கி கட்டின்னு வர்றாருன்னு வச்சுக்கோ, இங்க வந்து வந்து பாடுறாருன்னா நம்ம அந்த மியூசிக்கை தானே நம்ம ரசிப்போம்.
ம்.
இப்ப நீ ஏன் பஞ்சகஜம் கட்டிக்கலன்னு நான் கேட்போம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸில் கொண்டு வருது, அதுல இல்லாம ஒரு பாலிடிக்ஸ். இப்போ இப்போ அந்த பரவாத்தியங்கள், அவர்கள் பறையர்கள் வாசிக்கக்கூடிய வாத்தியங்கள் ரொம்ப நல்லா இருக்கும் சில இடங்கள்ல எல்லாம் பார்க்கும்போது. அதுவும் இந்த சில group communities in Rajasthan folk music அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம். ம்.
நீங்க அப்படியே கண்லேயும் சில சமயங்கள்ல தண்ணீரே பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் அவ்வளோ நல்லா பாடுவா. But don't publicise in a way as if to tell that you are only doing it and others are not doing it.
ம்.
எவ்வளவோ வித்வான்கள் எனக்கு தெரிஞ்சவர்கள் மியூசிக் சர்க்கிள்ல nobody even checks.
ம்.
ஏன்பா நீ உள்ள வரும்போதே நீ பிராமணனா க்ஷத்ரியனா எந்த குலத்தை சார்ந்தவன் இல்லை யாரும் கேட்கறதில்லை. Anybody who's interested can come. And finally one point, ஏன் நம்ம நிறைய நான் பிராமின்ஸ் இந்த பெர்ஃபார்மிங் சர்க்கியூட் பார்க்க முடியறது இல்லைன்னா, music is not an easy form.
ம். ம். ம்.
இதை வந்து நம்ம சும்மா நான் பத்து வருஷம் கத்துண்டேங்கிறதுல, அதுக்கெல்லாம் you have to practice a lot, அதுக்கு you have to dedicate yourself தினோ. அதுக்கெல்லாம் இந்த ரியாஸ்ன்னு நார்த்ல சொல்வா, அந்த வாய்ஸோட கண்டிஷனிங், சீசனிங், எவ்வளவோ விஷயம் இருக்கு. அதுவும் மீறி இருக்கக்கூடிய வித்வான்கள், ரொம்ப டேலண்டட் வித்வான்கள் don't make it. See, இதுல பகவத் அனுகிரகம், ஆச்சாரிய அனுகிரகம், your connects, your circuit, the way you publicise yourself எவ்வளோ தேவையில்லை.
எல்லாமே இருக்கும். ம். ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு it is not an easy art form. And பல பேர் வரணும்னு நினைக்கிறதோ அதுக்காக முயற்சி எடுக்கிறதையோ யாரும் தப்புன்னு சொல்லலை. But again don't keep making one community a villain. இந்த ஒரு பிராமணரை எப்ப பார்த்தாலும் தப்பு சொல்லிட்டு தான் ஒரு ஆர்ட்டை வளர்க்கணுங்கிறது இல்லை. Because you have been recipient of the system.
ம்.
Semmangudi Srinivasa Iyer கிட்ட சாதாரணமாக ஒருத்தர் போய் கத்துக்க முடியுமா? இவருக்கு டிடிகே கனெக்ஷன் இருந்ததுனால தானே போக முடிஞ்சது. எவ்வளவு பேர் செம்மங்குடி மாமா கிட்ட கத்துண்டவா இருக்கா? ஒரு இருபது பேர் எண்ணுங்க. இப்போ எம்எல்வி அவர்கள்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்கூல் மாதிரி வச்சுருந்தா நிறைய பேர் இருக்கா. இவர் போயிருக்காருன்னா ஒரு T T K connection. So you are into a privileged industrialist family, you are taking advantage of it. So அப்போ நீங்க என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கும் இந்த அட்வான்டேஜ் வரணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை, அதுக்கு முயற்சி எடுக்கும், நிறைய பேர் கத்து தருவேல் இது. அண்ட் இன்னொரு பாயிண்ட், நீங்க இது சொல்றதுனால சொல்றேன், முப்பது வருஷமா பாடிட்டு இருக்கார், முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா.
ஆ.
அவருக்கு பக்கவாத்தியம் வாசிக்கிறவா, வயலினிஸ்டோ கடமோ மிருதங்கமோ எவ்வளவு பேர் நான் பிராமின்ஸ்.
ம். ம்.
இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்குள்ள வளர்த்துருக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு குழந்தை அவர் முப்பது வருஷம் பாடும்போது ஒரு குழந்தை, ஆஹ் அதுதானே சொல்ல, thirty years is a long period to help.
இப்ப கூட இல்லையே. முப்பதுல இப்ப கூட இல்லையே. ம். ம்.
இப்போ நீங்க சொல்லலாம் இல்லையா, நாங்க நாலு பேர் மேடையில இருக்கோம், நான் ஒரு பிராமண குலத்தில் பிறந்தவர், ஏனைய மூணு பேர் பிராமணர்கள் அல்ல, பாருங்க நாங்க வாசிக்கிறோம்.
ம். ம்.
This is how you prove. இப்போ நம்ம உமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லாம் எதுக்கு கொண்டு வரோம்? விமனை மதிச்சா மட்டும் போராது, you need to reserve and tell them this is how you have to do.
ம்.
முப்பது வருஷமா இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இன் கான்சர்ட் அது இது இத்தியாதிகள்லாம் நடத்துறது எவ்வளவு பேர் இதுல. ஸோ அந்த வித்வான்களும் கேள்வி கேட்கணும்.
அவர்கள்லாம் கூட வாசிக்கிறா இல்லையா, கேட்கணும். See, he may be a good person individually. Again, I'm not commenting about one person's characteristics.
ம்.
But when you come up with an ideology, your friends should question you. ஏன்பா நீ வந்து இவ்வளவு நான் பிராமின் நான் பிராமின் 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 இதையே சொல்லிட்டு இருக்கியே, how is this? We are all mostly Brahmins தான் சொல்லணும். மறுபடியும் நான் ஒருத்தரை குத்தம் குறை சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. நீங்க வந்து இந்த சங்கீத கலா திருப்பி திருப்பி இந்த கொஸ்டின் வந்துட்டே இருக்கு, சங்கீத கலாநிதியை ஏன் எதிர்த்தீங்க ஏன் எதிர்த்தீங்கன்னா அவருக்கு அவார்டு கொடுக்கறதோ மியூசிக் அகாடமி அவருக்கு அவார்டு கொடுக்கறதோ இங்க பிரச்சனையே இல்லை.
பிரச்சனையே இல்லை. ம்.
தர்மத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபிளாஸை திருத்தணும் நினைக்கிறதும் தப்பில்லை. ஆனா ரொம்ப அதை நெகட்டிவ் எனர்ஜியா கொண்டு போய் பக்தியை வந்து வாகையக்காராக்கிட்டேருந்து பிடி பிரிச்சுட்டு இதெல்லாம் வந்து தேவதா நிந்தா தான் என்னை பொறுத்த வரைக்கும். So I don't want to be party to it. இப்போ வந்து சி இப்போ ஒரு அறுபது வயசுல இருக்கக்கூடிய ஒரு வித்வான் அகாடமியில சான்ஸ் வேண்டான்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
I am still thirty seven and half
ம்.
and it was a prime slot on a January first, and I've been performing for many years. And uh, Murali அவர்கள்லாம் தனிப்பட்ட முறையில் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கார். I had to take a call because எனக்கு அது பொருந்தாது. ஏன்னா நான் ராமன் மேல என் உயிரா இருக்கார் பெருமாள். ஸோ அந்த பெருமாளை நான் சொல்ல வேண்டிய மேடைக்கு ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு முன்னாடி வந்து செருப்பு மாலை போட்டவர் மேல நான் பாடி, ராமர் மேல செருப்பு மாலை போட்டவர் மேல நான் பாடினது தப்பில்லைன்னு சொல்றவருக்கு அப்புறம் என்னால ராமரை பத்தி பேச முடியாது. It will not allow. I am not that kind of a person. I cannot stand it. ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுங்கிறதுக்காக என்னால் இருக்க முடியாது. அதனால தான் நான் சொல்றேன் Venkat, I honestly feel every musician and dancer should be well qualified.
ம்.
அந்த குவாலிஃபிகேஷன் வந்துடுத்துனா நம்ம பயப்பட மாட்டோம். ஒரு ஒரு ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்ட் எடுப்போம். நம்ம வெறும் பாட்டியே கான்சன்ட்ரேட் ஒரு பயம் வந்துடும்.
கரெக்ட்.
ஐயோ அகாடமியில சான்ஸ் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது, அடுத்த நாள் நான் வந்து நாளைக்கு என்னால் பழங்கறிஞ்சி கிடைக்குமாங்கிற அந்த அந்த கவலை இருக்கக்கூடாது.
இல்லைன்னா என்ன பண்றது அப்படி?
எனக்கு அந்த கவலை கட்டாயம் கிடையாது. பெருமாள் எனக்கு நன்னா எங்க அப்பா அம்மா படிப்பு கொடுத்துருக்கா. I can thrive very well without it. So if I lose one chance in academy, so be it. For me, எனக்கு ராமர் தான் முக்கியம். எனக்கு ராமரை ஏசி பேசினவர்கள் மேடையில என்னால உட்கார முடியாது.
பேக் டு பேக் interviews உங்களோட டைட் ஸ்கெட்யூல்ல எங்களுக்கு உங்களோட பொன்னான நேரத்தை கொடுத்து பல முக்கிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். S S group of companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in smart resourcing, E R P, cloud services, business intelligence, A I M L and for any turnkey projects.